வணக்கம். 2017 ஜூலை மாதம் ரிஷபலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என கிரகநிலைகளை ஆராய்கிற பொழுது, உங்களுடைய லக்னத்திலேயே சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே சூரியன் செவ்வாய், நான்காம் இடத்திலே ராகு, ஐந்தாம் இடத்திலே குரு, உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சனி, 10ஆம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வது சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னத்திலே சுக்கிரன், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் இம்மாதம் அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்திலே சூரியன் செவ்வாய். பேச்சை குறைக்கணும். குறிப்பாக தேவையில்லாமல் இந்த மாதம் யார்கிட்டையுமே நீங்கள் வாய விடுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. நல்லா எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதோடு உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல சந்திரன், முயற்சி ஸ்தானம். ஆக எதிர்பார்த்த முயற்சிகள் சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வந்து சேரும். புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் இம்மாதம் அமையும். அதோட புதுசாக எதாவது படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். குறிப்பாக பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயே எதாவது பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். நான்காம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. ஒரு சிலர் லேண்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதங்களில் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் 5 வந்தால் அவசரப்பட்டு வேலையை விடுறதோ இல்லை வேறு வேலைக்கு முயற்சி செய்வதோ இப்போதைக்கு இந்த மாதம் வேண்டாம். உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகவே சுக்கிரன் வர்றாரு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மை இருக்கும். அதுக்காக அவசரப்பட்டு வேலையை விடவோ வேறு வேலைக்கு கம்பெனிக்கு முயற்சி பண்ணவோ பேப்பர் போடவோ வேண்டாம். ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஆக ஒரு சிலருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணத்தில் கலந்து கொள்வதற்கான சுபகாரியங்களில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் அதிபதியாக குரு வர்றாரு. குழந்தைகளால் மன வருத்தங்கள் வேதனைகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு விலகும். ஒன்பதாம் அதிபதியாக சனி இருக்கிறாரு. இடமாற்றம் ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு வரும். ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷனில் சின்ன பிரேக் ஏற்பட்டு வாய்ப்பு ஏற்படும். மறுபடியும் ஹையர் தொடரும். விசா வரதில் சின்ன தடை ஏற்பட்டு விசா வரும். ஆன்சைட் வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஆன்சைட் வந்து போகிறதில் தடை இருந்துக்கிட்டே இருக்கும். 10ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. உங்களுடைய கௌரவம் முதலே சொன்னேன், கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். ஓரளவுக்கு வருமானம் அதிகரிக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதில் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு உண்டு. குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே ஓரளவுக்கு எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு. 11ஆம் அதிபதியாக குரு வர்றார். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு நன்மை. நண்பர்களால் எதிர்பாராத பண வரவும் அவர்களால் நன்மைகளும் இம்மாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சஞ்சாரம். அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பணவரவை கொடுக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் எதுலையா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது சுப காரியங்கள் சுப விரயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல ராகு, ஹையர் ஸ்டடியில் பிரேக்கு. 5ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறாரு. இப்படி 5ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு சுமாராக இருக்கும், லாபம் வர்ற மாதிரி இருக்கும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஸ்பெகுலேஷனும் சரி, ரேஸ் லாட்ரியும் சரி, கொஞ்சம் சுமாராக இருக்கணும். பட் அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இம்மாதம் நல்ல சிறப்பான மாதம்னு தான் சொல்லணும். அதோட உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் புதுசாக ஒரு சிலருக்கு வரும். குடும்பத்தில் புது வரவு, அது குழந்தைகளாக கூட இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 7ல் சனி, ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் லாபகரமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள்லாம் நல்ல லாபகரமாக இருக்கும். Commission agency, brokerage, contract, consultancy தொழில்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஓரளவுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இக்காலகட்டங்களில் நீங்கள் புதன்கிழமை பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். குறிப்பாக கிருஷ்ணரை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுடைய இந்த மாதத்துக்குரிய பலனை பார்க்கின்ற பொழுது சனிக்கிழமை சனி பகவான ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிகவும் சிறப்பாகும். கெடுபலங்கள் குறைந்து ஓரளவுக்கு நற்பலங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.